உறவுகளுக்கு வணக்கம். உங்கள் YUVI.
உயிர் நீத்த தந்தைக்கு செய்ய வேண்டிய இறுதிக் கடமைகளுக்கு இணையானது ஒவ்வொரு முறையும் ஜனநாயக கடமையாற்றும் பங்களிப்பு வாக்களிக்கும் செயல். என் அப்பா இந்நேரத்தில் உயிரோடு இருந்திருந்தால் இந்நேரத்திற்குள்ளாக வாக்களித்துவிட்டு வீடு திரும்பியிருப்பார். ஆனால் ஏனோ இன்று அவர் வாக்களிக்க எங்களுடன் இல்லை. ஜனநாயக கடமையாற்ற நாட்டின் ஒவ்வொரு பகுதியிலும் வரிசையில் காத்திருக்கும் மக்கள் அனைவருக்கும் நம் அனைவரின் சார்பாக ஒவ்வொருவரையும் வணங்கி வரவேற்கிறேன். ஜனநாயக தேர்தல் என்னும் பெரும் கடலில் உங்கள் ஒவ்வொரு வாக்கும் வெற்றியாளரை தேர்ந்தெடுக்கப் போகும் ஒவ்வொரு உயிர்த்துளி. உயிர்ப்பான அரசியலுக்கு வாக்களிக்க தவறாதீர். நாட்டின் ஆளுமை தலைமையை தேர்ந்தெடுக்கப் போகும் முக்கிய பொறுப்புகளில் முதன்மை பொறுப்பு உங்கள் ஒற்றை விரல் வாக்கு எனும் பெரும் சக்தியுள்ளது. அந்த சக்தியை உங்களுக்கு விருப்பமானவர் என்ற தன்மையில் இருந்து வாக்களித்து அதிகப்படியான மக்களால் தேர்ந்தெடுக்கப் போகும் ஒவ்வொரு விருப்பமானவர்களும் ஒன்றிணைந்த ஆட்சியாக நம் நாட்டை ஆளும். இடப்படும் ஒவ்வொரு விரலும் ஓர் ஆயுதம். ஏதோ காரணங்களுக்காக உங்கள் ஓட்டை தவறவிட்டு உங்கள் ஜனநாயக உரிமையை இழக்காதீர்கள். உலகில் மிகப்பெரிய ஜனநாயக நாட்டின் ஆளுமையை தேர்ந்தெடுக்கப் போகும் இந்நேரம் நம் ஒவ்வொருவரின் ஓட்டு இன்றியமையாதது என்பதை நாம் அறிந்ததே. தேசத்தை காக்கும் வீரர்களைப் போல் சரியான தலைவரை தேர்ந்தெடுத்து ஜனநாயகத்தை காத்து வழிநடத்தும் சக்தி கொண்டது உங்கள் ஒவ்வொரு வாக்கும்.
ஆஹ் இந்த நாளுக்காக நான் ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். இன்னைக்கு என்னோட ஜனநாயக கடமையை நிறைவேற்றுவதற்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமாவும் நிம்மதியாவும் இருக்கு.
நம்ம எயிட்டீன் கிராஸ் பண்ணிட்டோம், ஒரு ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டு போடுறோம், ஒரு பொறுப்பான விஷயத்த நம்ம லைஃப்ல எடுக்கிறோம்னு ஒரு ஃபீல் ஆகுது. வீட்டுல கூட நம்மள நம்ம சொல்ற பேச்சு எதுவும் கேட்க மாட்டாங்க. ஆனா இங்க நான் ஒரு ஓட்டு போட்டு ஒரு தலைவனையே சூஸ் பண்றேன்னா எனக்கு பெருமையா தான் இருக்கு.
இந்த ஆளுமையை தேர்ந்தெடுக்க நமக்கு கிடைத்த ஒரே வாய்ப்பு இந்த ஒற்றை விரல் ஆயுதம்.
என்னோட நாட்டோட தலைவரை தேர்ந்தெடுக்கிறதுக்காக என்னோட ஜனநாயக கடமையான ஓட்டுரிமையை நான் போட்டு வந்திருக்கேன்.
இந்த குறும்படத்தை எடுக்கிறதுக்கு முக்கியமான காரணம் மாடசாமி சார். இன்னொன்னு இந்த இந்த ஸ்கிரிப்ட் இந்த script write and development and கதை, திரைக்கதை எல்லாமே ஜெயக்குமார் அண்ணா தான். இவங்களோட உந்துதல் பேர்ல தான் இந்த வீடியோ எடுக்கப்பட்டிருக்கு. இது எல்லாமே ஒரு அவேர்னஸ் வீடியோ மட்டும்தான். டாடா பாய் பாய், என்றென்றும் உங்கள் யூ.